E V காரை பொறுத்தவரை மக்கள் வாங்க தயங்குறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னா அதோடைய சார்ஜிங் டைமை. இப்போ இந்த பிரச்சனையெல்லாம் ஒ உடச்சி தள்ளுற மாதிரி சைனாவோட B Y D நிறுவனம் ஒரு அஞ்சு நிமிஷம் சார்ஜரை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது மூலமாக இப்போ நம்ம ஃபியூவல் ஸ்டேஷன்லாம் போனால் பெட்ரோல் டீசல் ஃபில் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் எடுக்குதோ அதே நேரத்தில் இந்த இவி கார் ஃபுல்லாக சார்ஜ் ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த புது கண்டுபிடிப்புனால உலக இவி மார்க்கெட்டையே தலைகீழ போடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இன்னைக்கு வீடியோவில் நம்ம இந்த சார்ஜர் பற்றின டீட்டெயில்ஸ், அதுக்கப்புறம் சை சைனா எப்படி உதவி பண்ணுது, இந்த டெக்னாலஜி ஃப்யூச்சரில் இந்தியாவுக்கு வருமா, அப்புறம் இந்த கம்பெனியோட வரலாறு, இது எல்லாத்தையும் பற்றி தான் பார்க்க போகிறோம். Welcome to Snows Tamil podcast. So அந்த ப்ராடக்ட்டை பற்றி மொதல் பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த கம்பெனியை பற்றி பார்த்துடலாம். இந்த B Y D இதோட ஃபுல் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா பில்ட் your dreams. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் சைனாவில் ஆரம்பித்தாங்க. இனிஷியலாக இது ஒரு பேட்ரி மேனுஃபேக்சரிங் கம்பெனியாக தான் இருந்துச்சு. மொபைல் ஃபோன், லேப்டாப்க்கு ரீசார்ஜபிள் பேட்டரிலாம் தயாரித்தாங்க. ரெண்டாயிரத்துக்கு அப்புறமே இவி கார் ப்ரொடக்ஷனுக்குள்ளே நுழைஞ்சாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் B Y D company America car கம்பெனியான டெஸ்லாவை ஓவர்டேக் பண்ணி உலக அளவில் பெரிய இவி கார் கம்பெனியாக உருவெடுத்துச்சு. இன்றைக்கும் B Y D battery technology, electric bus, electric car இது எல்லாத்துலேயும் வந்து பெரிய தலைவர்களாக பார்க்கப்படுது. ஸோ கரண்ட்டாக இந்தியாவில் ஈவியை பொறுத்தவரை Fast Charging அப்படின்னா நாற்பது நிமிஷம் ஆகும் ஒரு எண்பது பர்சன்டேஜ் சார்ஜ் ஏறுறதுக்கு. இதே இது டெஸ்லாவோட சூப்பர் சார்ஜரான வி ஃபோர்லாம் எடுத்துக்கிட்டால் பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் ஆகும். பட் இது எல்லாத்தையும் பீட் பண்ணுறாங்க இந்த புது சார்ஜர் B Y D. But இதை எந்த டெக்னா இந்த டெக்னாலஜிஸ்லாம் எப்படி கொண்டு வந்தாங்க அதை பற்றின டீட்டெயில்ஸ் பெருசாக கொடுக்கல. ஆனால் இவங்க யூஸ் பண்ணுற பேட்ரிஸ் எல்லாமே improved battery chemistry, improved cooling system, அப்புறம் ஹை பவர் சார்ஜிங் ஸ்டேஷன்ஸ்லாம் யூஸ் பண்ணி இந்த டெக்னாலஜிஸ்லாம் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ B Y D இவ்வளோ தூரம் பெருசாக வந்திருக்கு அப்படின்னா சைனா அரசு ஒரு முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுது அப்படின்னு தான் சொல்லணும். சைனா அரசு இவங்களுக்கு நிறைய ஊக்கத்தொகையும் கொடுத்துருக்காங்க. உலக அளவில் எண்பது percentage lithium ion battery produce பண்ணுறது சைனால தான். அதே மாதிரி உலக அளவில் மிகப்பெரிய இவி சார்ஜிங் நெட்வொர்க் இருக்கிறதும் சைனால தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு மேலேயே சைனால பெட்ரோல் கார் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற ரூலும் இருக்குது. இந்த மாதிரி ஒரு பெரிய கவர்மெண்ட் சப்போர்ட்டோட B Y D கம்பெனிக்கு உலக ஆட்டோ இண்டஸ்ட்ரியில் இன்னைக்கு ஒரு அசுர வளர்ச்சியை கண்டிருக்கு. இப்போ இவங்களுக்கு காம்படிஷன் யாருன்னு பார்த்தா அமெரிக்காவோட கார் கம்பெனியான டெஸ்லா. இப்போ இவங்க ரெண்டு பேரையும் கம்பேரிசன் பண்ணும்போது பேட்டரி ஸ்ட்ரென்த்தை பொறுத்தவரை டெஸ்லாவோடது இன்னைக்கு வரைக்கும் ரொம்பவே எஃபிஷியன்ட் அவங்க பேட்டரியில். இதே இது B Y D பேட்டரிஸும் ரொம்பவே சீப்பு. சேல்ஸ் அளவில் பார்க்கும்போது பி ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்தவரை B Y D டெஸ்லாவை சேல்ஸ் அளவில் முந்திருச்சு. இப்போ எங்கள் டெஸ்லாக்கு இருக்கிற பிரச்சனை என்னன்னா, அவங்களுக்கு ப்ரொடக்ஷனுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே சைனாவை நம்பி தான் இருக்காங்க. ஆனால் BYDயோ அவங்க இன்ஹவுஸ்லேயே ப்ரொடியூஸ் பண்ணுறதுனால அவங்க ப்ரொடக்ஷன் காஸ்ட்டும் கம்மியாக இருக்குது. அதனால அந்த கார் ப்ரைஸஸுமே மிச்ச காம்படிஷன்லாம் கம்மியாக கம்பேர் பண்ணும்போது சீப்பராகவும் இருக்குது. ஸோ இப்போ இந்த BYD charger இந்தியாவுக்கு வருமா அப்படின்னு கேட்டால் இப்போதைக்கு தெரியலன்னு தான் சொல்லணும். ஆல்ரெடி BYD அவங்க சேல்ஸை இந்தியாவில் ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் ரொம்ப கம்மியான அளவில் தான் சேல்ஸ் பண்ணுறாங்க. ஏன்னா சைனா மாதிரி இந்தியாவில் இவி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லை. ஸோ ஃப்யூச்சரில் இவங்க டாடா பவர், ரிலையன்ஸோடலாம் டைஅப் பண்ணால் கூடிய சீக்கிரம் இங்கேயும் எதிர்பார்க்கலாம். மற்றபடி இவங்க ஃப்யூச்சரில் பெரிய லெவலில் இந்த BYD company இந்தியாலையும் எக்ஸ்பேன்ஷன் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இப்போ இந்த அஞ்சு நிமிஷம் சார்ஜர் இது சக்ஸஸ்ஃபுல்லாக இம்ப்ளிமெண்ட் ஆச்சுன்னா சார்ஜிங் டைமும் கம்மியாகும். இந்தியா மாதிரி கண்ட்ரியில் மக்கள் அதிக அளவில் இவி கார் வாங்க ஆரம்பிப்பாங்க. ஏன்னா மக்களோட பெரிய பயமே அந்த சார்ஜிங் டைம் தான். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.